வேதா தேவதாஸ் மாற்றுத் திறனாளிகளான இவர்கள் கணவன் மனைவியாக இணைந்த திருமண நாளன்று
மேரேஜ் முடிஞ்சு அந்த ஹாலில் தாலி கட்டதுமே எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க.
கை தூக்கிவிட அல்ல, கை தாங்களுக்கு கூட யாரும் இல்லாமல் தொடங்கிய இவர்களின் வாழ்க்கை பயணத்தில் அடுத்த அடி.
எனக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இருந்து குழந்தை வந்து இதுவாயிடுச்சு, திடீர்னு அப்படி ஆயிடுச்சுன்ட்டு டிஎன்ஸ் பண்ணாங்க.
உலகம் கைவிட்ட நிலையில், செய்வதறியாது உள்ளம் உடைந்த நிலையில் சென்னை வானகரத்தில் நடைபெற்ற இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச கூட்டத்தை நாடி வந்தனர். இந்த மாதம் கணவன் மனைவியாக உபவாச கூட்டத்திற்கு நேரில் வந்த இவர்களை பார்த்த அரங்கமே வியந்தது.
அவர்கள் இருவரும் ரொம்ப கஷ்டத்தில் குழந்தைக்காகவும் ஏங்கி வந்தார்கள். இப்பொழுது ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் கர்ப்பத்தில் ஒரு குழந்தை வைத்திருக்கிறார்.
மீண்டும் பார்த்தீங்கன்னா ஏசப்பா எனக்கு ஒரு பிளஸ்ஸான பாப்பாவை கொடுத்துருக்காங்க.
இதில் ஏறி உட்கார்றீங்களா? இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் மூலம், இயேசு அழைக்கிறார் பங்காளர்கள் சார்பிலே இந்த வாகனத்தை அவர்களுக்கு நாம் இப்பொழுது கொடுக்க போகிறோம்.
வண்டி கிடைச்சதுன்னு நினச்சதுமே எனக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் மூலமாகவே நாற்காலி சேர் முற்றிலும் அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. இவர்களுக்கு இப்பொழுது கேஸ் இணைப்பை பொருத்திய நவீன இஸ்திரி பெட்டி இவர்களுக்கு முற்றிலும் இலவசமாக வழங்கப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு ஷீஷா மூலமாக கேஸ் இணைப்பு கூடிய அந்த இஸ்திரி பெட்டியை முற்றிலும் அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். அவர்களுக்கு ஒரு செயற்கை காலை இன்னும் நல்லாக நடப்பதற்காக இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலிருந்து வழங்கப்படுகிறது. உணவு பிசினஸ் செய்வதற்காக இவர்களுக்கு ஒரு தள்ளு வண்டியை இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலிருந்து வழங்குகிறார்கள். அவர்களுடைய மகளுடைய கல்வி செலவை முற்றிலுமாக ஏற்றிருக்கும் இயேசு அழைக்கிறாருடைய இந்த சேவைக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பார்மசிஸ்ட் படிப்பதற்காக கல்வி கட்டணத்தை முற்றிலுமாக வழங்கியிருக்கிறார்கள். இவர்களுடைய குழந்தையும் கல்வி கற்பதற்காக இவ்வருடத்திற்கான கல்வி கட்டணத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
இவங்க அந்த மாதிரி ஊனமுற்றோருக்கும் ஏழ்மைப்பட்டவர்களுக்கும் செய்த காரியங்கள்லாம் எனக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுத்துச்சு.
உண்மையில் இறைவன் இயேசுவை நாடி வந்த யாவரையும் அற்புதத்தால் ஆச்சரியப்படுத்தும் ஓர் கூட்டம் இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச கூட்டம்.
இன்று முதல் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் உயர்த்த போகிறார்.
உங்கள் ஜெபங்களை பரலோகம் கேட்டு ஆண்டவர் அதற்கு பதிலை கொடுக்கும்படி இறங்குகிறார். பிரியமானவர்களே,
நிறைவானது வரும்பொழுது குறைவானதெல்லாம் ஒளிந்து போகும். கர்த்தர் இப்பொழுது உங்களை நிரப்புகிறார்.
இப்பொழுது நாம் செய்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும் ஆண்டவர் மறக்கவே மாட்டார்.
அந்த அன்பு மனிதர்களுடைய அன்பு போல அல்ல. ஒரு தடவை நம்ம மேல அன்பு வைத்துட்டா அந்த அன்பை ஒருபோதும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துடவே மாட்டார்.
என்னதான் நீங்கள் ஆழமான பாவ குழியில் கிடந்தாலும் சரி, அவமான குழியில் கிடந்தாலும் சரி, நோயின் குழியில் கிடந்தாலும் சரி, இழப்பின் குழியில் கிடந்தாலும் சரி, கர்த்தர் அதிலிருந்து உங்களை உயர்த்த போகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை உயர்த்துகிறது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு என்ன நடக்க போகிறது, தேசத்திற்கு என்ன நடக்க போகிறது, உலகத்திற்கு என்ன நடக்க போகிறது என்பதை அறியும் தீர்க்கதரிசிகளாக கர்த்தர் உங்களை மறுரூபப்படுத்துவார்.
மிகுந்த மனபாரத்தோடு வந்திருந்தேன். நான் நிறைய அஞ்சு வாட்டி சூசைட் ட்ரை பண்ணியிருக்கிறேன். எனக்கு முப்பது வருஷமாக மாந்திரிகை கட்டிருந்தது. லாஸ்ட் டைம் நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணீங்க.
எங்களை கட்டி வைத்திருக்கும் கட்டுகள் எல்லாம் இப்பொழுது கரைந்து போகட்டும். சிறை இருப்புகள் எல்லாம் உடைந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தில் இவர்களை விடுதலையாக்குகிறேன் ஐயா.
ப்ரேயர் பண்ணீங்க. பண்ணும்போது மிகப்பெரிய விடுதலை உணர்ந்தேன்.
போன மாத செபத்தில் நான் வரும்பொழுது பையன் வந்து ஜோஹோவில் வேலை பார்த்துட்டு இருந்தான். வேலையெல்லாம் உடைக்கப்பட்டு திருமணம் நடந்து ரொம்ப உடைக்கப்பட்ட சூழ்நிலையில் வரும்பொழுது கூட நான் ரொம்ப வேதனையோடு கூட வந்தேன். அப்போ வந்து பிரதர் ஜெபிச்சாங்க. ஜெபிக்கும் பொழுது உங்கள் பையன் திங்கக்கிழமை உன் பிள்ளை வேலையில் ஜாயின் பண்ணிடுவான் சொன்னாங்க.
யார் யாருக்கு வேலை இல்லையோ திங்கட்கிழமை காலை அவர்கள் அனைவருக்கும் வேலை வரட்டும், வேலை வரட்டும், வேலை வரட்டும். வேலையிலே ஆண்டவனே அவர்கள் செழிக்கட்டும் அப்பா.
என் பிள்ளை வேலையில் ஜாயின் பண்ணா இன்னைக்கு பாருங்க, அவன் வந்துட்டு அநேகருக்கு அட்மிஷனாக ஆள் எடுக்கிற ஒரு பிள்ளையாக கர்த்தர் மாற்றினார்.
போன ஃபாஸ்டிங் ப்ரேயர் ஃபஸ்ட் டைம் நான் இங்கே வானகரம் நான் வந்திருந்தேன். எனக்கு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லான வலி, கொஞ்சம் லைட்டாக இருந்த வலி எனக்கு ஒரு டூ மந்த்தாக ரொம்ப அதிகமாக இருந்துச்சு.
இப்பொழுது இயேசுவின் சுகம் ஆரோக்கியம் ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கி கொண்டிருக்கிறது.
ஆண்டவர் சொன்னார், நீ சுகத்தோடு தான் நீ வெளியே போவ அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன டவுட். ஐயா சொன்னாங்க, நீங்கள் வீட்டுக்கு போனாலும் அந்த சுகத்தை நீங்கள் உணர்வீங்க அப்படின்னு சொன்னார்.
இங்கு கர்த்தர் உங்களை சுகமாக்கி இருக்கிறார். சிலர் போகும் பொழுது சுகத்தை அனுபவிப்பீர்கள், சிலர் வீட்டிற்கு போய் சுகத்தை அனுபவிப்பீர்கள்.
நான் வீட்டுக்கு போனேன், எனக்கு சுத்தமாக அந்த வலியே இல்லை.
என்னால் இந்த ரைட்டு லெக்கு என்னால் தூக்கவே முடியல, நடக்க முடியல, தாங்கி தாங்கி தான் வந்தேன். அது இல்லாமல் உடம்பு ஃபுல்லாக பயங்கர பலவீனமாக இருந்தது. நீங்கள் ஜெபிக்கும் போது
இயேசுவின் நாமத்தில் வலிகள் எல்லாம் இப்பொழுது சுகம் அடையட்டும் என்று கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் எல்லா வலிகளும் வெளியே வரட்டும். Come out you pain in Jesus name.
நீங்கள் ஜெபிக்கும் போது அபிஷேகத்தினால நிரப்பப்பட்டேன். நிரப்பப்படும் போது பயங்கர விடுதலை கிடைச்சிது. அப்போ போன மாதம் நான் ஒரு மீட்டிங் இங்கேயே நடந்து நான் வந்தேன். என் அப்பா என்னோட அப்பா பேர் பால் வில்லியம்ஸ், எண்பத்தோரு வயசு. அவர் ஜிஹெச்சில் அட்மிட் ஆகியிருந்தார்.
அப்போ நான் இங்கே வந்தேன், வந்து இங்கே வர ப்ரே பண்ணேன், ரொம்ப அழுதேன். ஆனால் ஆண்டவரை சுகப்படுத்தி, எண்பத்தோரு வயசு அவரை சுகப்படுத்தி பலப்படுத்தி நீங்கள் சொன்ன மாதிரியே வீட்டில் கொண்டு வந்து டிஸ்சார்ஜ் ஆகி இப்போ வீட்டில் இருக்கார். காலெல்லாம் வீங்கிருந்தது, கிட்னி ப்ராப்ளம்னு சொன்னாங்க, லங்ஸ் ப்ராப்ளம் சொன்னாங்க. ஆனால் இப்போ எந்த ப்ராப்ளம் இல்லை. அவர் ஏஞ்சி சோத்திரம் சொல்கிறாரு, என்னை ஜெபம் பண்ண சொல்கிறாரு. எண்ணெய் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் நான். எண்ணெய் எடுத்துகிட்டு வந்துட்டு அங்கே ஜி அங்கே ஜிஹெச்சில் எல்லாருக்கும் கொடுத்தேன், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் கொடுத்தேன். அதில் பக்கத்தில் இருந்த பிரதர் அவருக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக வீங்கி இருந்தது. அந்த எண்ணெயை நான் கொடுத்தேன். கொடுத்து ஏசப்பா கிட்ட நான் போகிறேன் இந்த மீட்டிங்க்கு, உங்களுக்கும் ஜெபம் பண்ணிக்கிறேன் சரியாயிடும்னா, நான் போய் மூணே நாளாக அவர் டிஸ்சார்ஜ் ஆகிட்டார். ஆமாம், ஆண்டவர் இதை தான் சொல்லணுன்னே நான் இங்கே வந்தேன்.
மாதமாக முட்டி வெளியே போயிருந்துங்க. இங்கே வந்து போன மாதம் அம்மா நம்ம வீட்டில் இருக்கிற அம்மா வந்து கை வச்சு ஜெபம்
இவாஞ்சலின் அம்மா ஜெபம் பண்ணாங்களா?
ஆ ஜெபம் பண்ணாங்க. அவங்க ஜெபம் பண்ண பிறகு எல்லாம் வெளியே ஓடி போச்சு.
நல்லா நடந்து காமிங்க. நார்மலாக நடக்கிறார். மூட்டு வலி எல்லாம் மறைந்து விட்டது.
இவாஞ்சலி சிஸ்டர் ஜெபம் பண்ணும்போது தோலை கர்த்தர் தொடுகிறார் என்று சொன்னபோது நான் ரொம்ப பல்லு வலியோடு வந்திருந்தேன். அப்போ கர்த்தர் என் தோலை தொட்டு சுகப்படுத்தினார்.
இந்த ஜபத்தை வந்துட்டு நான் டிவியில் தான் பார்த்தேன். போன மாதம் இங்கே வந்த பேர் தான் எனக்கு தெரிஞ்சுது. ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. என் பையனோட எக்ஸாமுக்காக தான் நான் இங்கே வந்தேன் போன மாதம். அப்போ இங்கே வந்த பேர் தான் என்னோடய வியாதிக்காகவும், எனக்கு சைனஸ் ப்ராப்ளம், பச்சை தண்ணியில் கையை வச்சாலும் தண்ணி குடித்தாலும் கூலிங்காக ஏதாச்சும் சாப்பிட்டாலும் எனக்கு தண்ணி கோத்துக்கும் தலையில், வேர்வைன்றத இது வரைக்கும் வராது. மூக்கில் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருந்தேன். இங்கே வந்துட்டு நான் ஜெபம் பண்ணேன். அப்போது சாமுவேல் paul dhinakaran ஐயா வந்து என் தலைமையில் கையை வச்சு சைனீஸ் ப்ராப்ளம் போகணுன்ட்டு ஜபம் பண்ணார். வீட்டுக்கு போன உடனே எனக்கு தார தாரியாக அந்த வேர்வை தண்ணி நிறைய கொட்டுச்சு. இன்றைக்கி கிளியராக இருக்குது. இந்த இடத்துக்கு வந்தப்போ என்ட்ரன்ஸில் காலை வைக்கும் போது ஒரு பெரிய அற்புதம், ஒரு பெரிய சந்தோஷம். இந்த குடும்பத்தை ஆண்டவர் இவ்வளோ பெரிய ஜனத்துக்காக கொடுத்துருக்கிறதுக்காக கர்த்தருக்கு ரொம்ப நன்றி. ஐயா வந்து அவங்க மனைவியை என் அன்பான மனைவி பேசுவாங்கன்னு சொன்ன போது நான் போன மாதம் வந்தப்போ இப்படியே என் கணவர் என்னை அழைக்கணும்னு சொல்லிட்டு கேட்டேன், வாஞ்சியத்தோடு இருந்தேன். அப்படியே என் கணவரும் அப்படியே இந்த வாரத்தில் எனக்கு அப்படியே பேர் சொல்லி ஆயிடுச்சாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஊழியத்தின் மூலிமா, இந்த டிவி ஊழியத்தின் மூலிமா அந்த ஃபோனில் பண்ணும் போது என் பிள்ளைங்களுக்கு ஜுரம் வந்துச்சு. ரெண்டு முறை நான் ஃபோன் பண்ணியிருக்கேன். அவங்க ஜபித்தாங்க, அற்புதம் நடந்துச்சு.
கலா கலா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அநேகருக்கு உதவியா இருந்திருக்கிறீர்கள்.
என் பேர் கலா. நீங்கள் கலான்னு கூப்பிட்டீங்க. நான் தனியாக இருக்கிறேன்னு நீங்கள் சொன்னீங்க.
தன்னன் தனிமையா இருக்கிறேன் என்று சொல்கிறீர்கள். கர்த்தர் உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுகிறார். அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி உங்களை உயர்த்துகிறார்.
நான் தனியாக தான் இருக்கிறேன். நீங்கள் அதேமாரி பேர் சொல்லி கூப்பிட்டீங்க.
நீங்க வந்தது எனக்கு தெரியுமா?
தெரியாது ஐயா.
ஆனா யாருக்கு தெரியும்?
ஏசப்பாக்கு தெரியும்.
ஆண்டவர் என் பாத்திரம் இல்லாத என்ன இப்போ கடைசியாக நீங்கள் ப்ரேயர் பண்ணும் போது
கர்த்தருடைய ஆவியானவர் அம்மா ஜெபம் பண்ணி இருக்கிறாங்க, இறங்கிட்டு இருக்காரு. நீங்கள் புது பாஷைகளை பேசுகிறீர்கள், இயேசுவின் பாஷையை பேசுகிறீர்கள், பரிசுத்த ஆவியானுடைய பாஷையை பேசுகிறீர்கள்.
அந்நிய பாஷையின் அபிஷேகத்தினால என்னை நிரப்பினார்.
என் பேர் லாவண்யா. எனக்கு வந்து கேன்சர் ப்ராப்ளம் இருக்குது. நான் இங்கே வரும்போது அநேக பலவீனத்தோடு வந்து, நான் அநேக வேதனையோடு வந்தேன்.
எல்லா கட்டிகளும் மறையட்டும், கேன்சர்கள் மறையட்டும், மறையட்டும், மறையட்டும் அப்பா.
எங்கள் ஏசப்பா என்னை தொட்டார், எனக்கு ஒரு விடுதலை கொடுத்தார்.
என் கண்ணு இது மறைவாக இருந்தது, மர நடந்தே வர முடியாது, தட்டி தட்டி போனேன்.
கண்களில் நோயுள்ளவர்களை விசேஷமாக இயேசு என்று குணமாக்குகிறார். கண்களை திறக்கிறார். கண்கள்லாம் திறக்கட்டும், கண்ணெல்லாம் சுகமாகட்டும்.
ஆண்டவரோட மின்னல் ஒளியை நான் பார்த்தேன். அதுக்காக கர்த்தருக்கு செலுத்துகிறேன்.
சண்முக சைமனு ஃப்ரம் ட்ரிப்ளிகேலேருந்து வரேன். நீங்கள் ப்ரே பண்ணியிருந்தீங்க, எல்லா சப்ஜெக்ட் எல்லாத்துக்கும் ப்ரே பண்ணியிருந்தீங்க. உடனே ஒரு இதில் சொன்னீங்க, திக்குவாயிலுக்காக ப்ரே பண்ணுறேன்னு.
திக்கி திக்கி பேசுகிறீர்கள், கர்த்தர் உங்களை சுகமாக்குகிறார். திக்கி திக்கி பேசும் ஒருவரை சுகமாக்குகிறார்.
ப்ரே பண்ணிட்டு மறுபடியும் இன்னொரு இன்னொரு சப்ஜெக்ட் போகிறீங்க. ஆனால் எனக்கு கரெக்டாக சொல்கிறாங்க, கரெக்டாக கரெக்டாக சொல்கிற மாதிரி ஒரு சுரம் கேட்குது. உனக்கு தான் ப்ரே பண்ணார், உனக்காக தான் ப்ரே பண்ணார் கத்துனார். ஹல்லேலூயான்னு கத்துனேன். அந்த நேரத்துலேருந்து எனக்கு ஆஃபீஸில் ஆஃபீஸ் வேலை செய்கிறேன். ஆஃபீஸில் நான் பெரியவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அப்படியே திக்கு திக்கு வாங்கி வரும். அந்த ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. ஃபோனில் பேசினாலும் சரி எப்பவுமே. ஆனால் இந்த வேர்டு அந்த சொன்னும்போது ஆண்டவர் நாங்கள் உட்காரும்போது எனக்கு கிளியராக சொன்னார். ஆனால் லாஸ்ட் வரைக்கும் நான் சாட்சி சொல்லும்போது எல்லாரும் வந்தாங்க தவிர நான் வரவே இல்லை. ஆனால் அப்பவும் ஒரு சொரம் வருது, நீ ஏன் போகலையேன்னு. அந்த நேராக ஓடி வந்து நேராக சார் சாட்சி சொல்லணும்னு சொல்லிட்டு நேராக சாட்சி சொல்கிறேன்.
இப்ப நல்லா பேச முடியுதா? அருமையா பேசுறீங்களே.
தீராத நோய், பிசாசின் பிரச்சனை, கடன் தொல்லை, பில்லி சூனியம், பாவத்தினால் வந்த வியாதி போன்ற பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து செய்வதறியாது தவிக்கும் யாவருக்காகவும் இறைவன் இயேசுவிடம் மன்றாடி ஜெபிக்க டாக்டர் பால் dhinakaran மற்றும் குடும்பத்தினர் உங்கள் யாவரையும் நேரில் அன்போடு அழைக்கின்றனர். இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச கூட்டத்திற்கு குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வரும் மே மாதம் பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை நடைபெறும். இடம் இயேசு அழைக்கிறார், வானகரம் ஜபகோபுரம், ஜேசி கார்டன், தொன்னூற்று ஆறு, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை தொன்னூற்று ஐந்து. மே பதினொன்று உங்களின் அற்புதத்திற்கான நாள்.